அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான நாள். அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் மட்டும் போதும், ஏழு தலைமுறை சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அப்படி இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாள்ல மேசராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதி முக்கியமானவை. ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டு தை அமாவாசை, மூன்று மகாலய அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை இரண்டும் முறையே தட்சிணாய தொடக்கத்திலும் உத்தராயண தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள். இந்த அமாவாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவை. இதற்கு காரணம் இருக்கிறது. ஆடி அமாவாசைக்கு பித்ருக்கள் உலகத்திலிருந்து இந்த நிலை உலகத்திற்கு வருகிறார்கள். பித்ரு உலகம், அதாவது பித்ருலோகம் என்பது உடலை விட்ட ஆன்மாக்கள், உயிரை விட்ட ஆன்மாக்கள் தங்களுக்கு வேறு உடல் கிடக்கும் வரை காத்திருக்கும் இடமாகும். பித்ருலோகம் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்வி. பூமிக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நடுவில் இருப்பதாக பாகவத புராணம் கூறுகிறது. நன்றாக கவனிங்க. ஒருவன் ஒரு பையை விட்டு விட்டு போய்விட்டான் என்றால் பை அவனை தேடாது. விட்டவன்தான் பையை தேடுவான். ஆன்மாதான் உடலை விட்டு விட்டு போகும், அதுவே வேறொரு உடலை தேடும். இதை திருவள்ளுவரும் குடம்பை தனித்து ஒளிய புல் பறந்திற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்று கூறுகிறார். உடல் நிலைப்பது உயிர் உள்ளவரையில்தான். இரண்டிற்கும் எதற்கும் கட்டுப்ப கட்டுப்பட்டதும் அல்ல, அவற்றின் நட்பும் நீடித்ததல்ல. உடலை நீத்த ஆன்மா முற்பிறவியில் செய்த புண்ணிய பாவ கர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்த்த பின்னர் பித்ருலோகத்தில் மறுபிறவிக்கான உடல் கிடைக்கும் வரை தங்கியிருக்கும். பித்ருலோகத்தினர் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் மனித பிறவியாகவோ அல்லது வேறு பிறவியாகவோ பிறப்பர். அமாவாசை நாள் அன்று சூரியனும் சந்திரனும் சேரும் அமாவாசை நாளன்று இந்த பித்ருக்கள், அதாவது பிதர்லோகத்தில் வாழும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருவதாக பொருள். அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் உபச்சாரத்தையும் நன்றியையும் தெரிவிக்கவே ஒரு நாள். அந்த நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. அவர்கள் ஆடி அமாவாசைக்கு தான் வாழ்ந்த குடும்பத்தை தேடி வருவதாகவும், அவர்கள் மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே இருப்பதாகவும், தை அமாவாசைக்கு அவர்கள் பூலோகத்திற்கு திரும்ப புறப்படுவதாகவும் சொல்கிறார்கள். எனவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை வரையுள்ள அத்தனை அமாவாசைகளும் பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகும். நம்மை போன்று இல்லத்தில் இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு நான்கு கடன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தேவ கடன், ரிஷி கடன், பூத கடன், பிதுர்கடன். ஒரு இல்லறத்தான் முக்கிய கடமையாக பித்ருக்களை உபசரிக்கக்கூடிய சடங்கு சொல்லப்படுகிறது. தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இறந்த முன்னோர் வழிபடும் தெய்வம் விருந்து சுற்றம் தன் குடும்பம் எனப்பட்ட ஐந்திடத்தும் அறநெறி வழுவாது காத்தால் இல்லறத் துணைக்கு தலைமையான அறம். இறந்த உயிர்க்கு துணை நிற்கும் பிரிதரர் என்று ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது. யார் மறுபிறவி எடுத்தார்கள் எடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியாது. அந்த அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி எடுத்திருந்தாலும் பிதிர் தேவைகளை நாம் செயலால் மகிழ்ந்து அவர்களுக்கு நமக்கான நன்மையை தருகின்றன. எனவே இது ஒரு வகையில் நம் குடும்பம் சிறப்பாக குறைகள் இன்றி இருக்கச் செய்யும் சீரிய வழிபாடாகும். எளிமையான ஒரு வழிபாடாகவும் இந்த ஆடி அமாவாசை அமைகிறது. அவர்களுக்கு எதுவும் முக்கியமானதாக வேண்டாம். நாம் தருகின்ற எள்ளும் நீரும் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்றன. இதற்காக ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த எளிமையான பிதிர்கடன் சிரத்தையோடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு தாகம் நீங்கி ஆசீர்வாதத்தை அளிக்கிறார்கள். சந்தோஷமாக நம்மை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி மிக சௌகரியமான வாழ்க்கை அடைகிறோம். அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது. தை அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது. தந்தை ஆகிய சூரியனும் தாயாகிய சந்திரனும் சேரும் மாதமாக மகத்தான நாள். சூரியனும் சந்திரனும் தான் எல்லாவற்றிற்கும் காரணம். சூரியன் சிவன் என்றால் சந்திரன் சக்தி, சூரியன் திருமால் என்றால் சந்திரன் லக்ஷ்மி, சூரியன் வித்தை என்றால் சந்திரன் செயல், சூரியன் அறிவு என்றால் ஆற்றல் சந்திரன், சூரியன் உஷ்ணம் என்றால் சந்திரன் குளிர்ச்சி, சூரியன் உயிர் என்றால் சந்திரன் உடல். இந்த உயிரும் உடலும் ஒன்று சேரும் நாள் அல்லவா அமாவாசை. இந்த சடங்குகளை யார் யார் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்து தாக மரபு உண்டு. சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தான் வழிபாடு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையாக விரதம் இல்லாமல் தர்ப்பணம் செய்யலாம். கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய ஞாயிறு நாளில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் பொழுது வருகிறது. ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். பெருமாளுக்கு சிரார்த்த சிரார்த்தை காப்பவர், சர்மகணம் செய்பவர் என்று சிராத்த மந்திரம் சொல்லும் ஒரு சிராத்தத்தை முறையாக முடிக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினம் வாஸ்து நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் மாலை மூன்றே முக்கால் மணிக்கு மேல் வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரம் என்பதால் பூமி பூஜை போடுவதற்கும் ஏற்ற ஒரு நாளாக இந்த ஆடி அமாவாசை அமைகிறது. ஆடி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் ஒரு ரூபாய் கொடுத்தாவது சூரியனும் சந்திரனும் இல்லாவிட்டால் உலக இயக்கம் இல்லை. எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. புதிய உயிரினங்கள் தோன்றவும் முடியாது. தாயும் தந்தையும் இல்லாவிட்டால் உலக உயிர்கள் எதுவும் உலக உயிர்கள் ஏது? அதனால்தான் தகவல் தானே புரிந்து தாயாகவும் தந்தையாகவும் மாறினார். தன்னுடைய இரண்டு கண்களையும் படைத்தார். சூரியனாகவும் சந்திரனாகவும் படைத்தான். அதன் மூலமாக இந்த உலகத்தை கண்காணித்தார். ஆகையினால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் நம்முடைய பெற்றோர்களாகிய சூரியனையும் சந்திரனையும் சாட்சிகளாக கொண்டுதான் இருக்கின்றன என்பதை உணர வேண்டும். அதனால்தான் அவர்கள் இருவரும் இணைந்த அமாவாசை தினத்தன்று அவர்கள் வழிவந்த முன்னோர்களை நாம் நினைக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதன் மூலமாக ஏழு ஜென்மம் செய்த பாவங்கள் நீங்கி குபேர யோகம் ஏற்படும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காகவும் அமைகிறது. செய்த பாவங்கள் நீங்கி குபேர யோகம் ஏற்படும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காகவும் அமைகிறது.